விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுசம் நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாக சுறுசுறுப்பு, ஊக்கமும் உடைய, மேலும் எடுத்த காரியங்களில் வெற்றி அடைய தீவிரமாக முனப்பை காட்டும் ஒரு தைரியமான குணம் கொண்டவர்களாகும். யாருக்கும் பயந்து நடக்கும் சுபாவம் இவர்களுக்கு இருக்காது என்றே சொல்லலாம். கல்வியிலும் ஆச்சார அனுஷ்டானங்களிலும் பற்றும், மேலும் பெரியவர்களிடம் பக்தி விசுவாசத்துடன் பழகக்கூடிய தன்மையும், பரந்த நோக்குகளுடன் கொண்ட பேச்சுகளோடு பெரிய காரியங்களை தங்களது தந்திரங்களினாலும் உபாயங்களையும் கொண்டு முடிக்க முயல்வார்கள். நல்ல குணங்களுடன் பழகும் தன்மை உண்டு. பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் மனைவியிடம் அன்பாக நடந்து கொள்வதும் அவர்களது பேச்சுக்கு அதிக மதிப்பளிப்பதும் இருக்கும். தங்களது தாய் தந்தையரிடம் அதிக பிரியமாக நடந்து கொள்வார்கள். ஆனால் இவர்களும் வாழ்க்கையில் சிரமங்களையும் மேலும் சிக்கலான விஷயங்களையும் சண்டை சச்சரவுகளையும் அதிகமாக சந்திக்க நேரிடும் என்றும் புரிந்து கொள்ளலாம். தங்களது புத்தி சாதுரியத்தினாலும் தைரியத்தினாலும் கடைசி மூச்சு வரை உழைப்பையும் உற்சாகத்தையும் கொண்டிருப்பார்கள். இந்த முறை சனி பெயர்ச்சியினால் இந்த விருச்சிக ராசியே லக்ன வேளையாகவும் இருப்பதால் அதற்கு 5ஆம் இடத்தில் கிரக யுத்தமான நிலையில் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு போன்ற கிரகங்கள் இருப்பதும், இந்த ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு இருப்பதும், 8ஆம் இடத்தில் ராசி அதிபதி செவ்வாய் இருப்பதும், 11ஆம் இடத்தில் கேது இருப்பதும் இந்த அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி நிகழ்கிறது. பெரும் பொருளை ஈட்டும், அதாவது தன லாபத்தை கொடுக்கும் ஒரு நிலையும், சிலருக்கு திருமண யோகமும் குழந்தை பாக்கியமும் ஸ்திரீ சுகமும் ஏற்பட வாய்ப்புள்ளது. குருவை தரிசிக்கும் யோகமும் சிலருக்கு ஏற்படும். மனைவி மக்களை பிரிந்து தனிமையில் இருக்கும் ஒரு சூழ்நிலை கூட சிலருக்கு உண்டாகும் நிலையும் ஏற்படலாம்.
மன சஞ்சலம் ஏற்படும். சிலருக்கு உஷ்ண சம்பந்தமான இந்த கட்டி, இரத்தப்போக்கு மற்றும் தோல் சம்பந்தமான நோய்கள், பித்த மயக்கம், காயம் போன்ற விஷயங்களை எதிர்கொள்ளும் சூழ்நிலை உண்டு. கோச்சாரத்தில் சனி பெயர்ச்சியை அனுபவ சாஸ்திரம் ஒரு பாடலின் மூலம் விளக்குகிறது. 12 7 9 10 5 4 2 1 சனியனே இருந்தால் நட்டமும் தனமும் உயிரும் சேதமாகும். தனிச்சிறை மானபங்கம் தன்னறிவாலே மோசம் மனை விட்டு மாடிவிட்டு மறுநகரமேகுவானே என்று கூறப்பட்ட இந்த பாடலின்படி ஐந்தாம் இடத்தில் சனி நிற்பதினால் விருச்சிக ராசிக்காரர்களில் சிலருக்கு புத்திர சோகம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த அனுபவ சாஸ்திர பாடல் கூறுகின்றது இது போன்று. எனவே பொதுவாக அந்த நீர்நிலைகளுக்கு செல்லும்போது குழந்தைகளையும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களையும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் சனிக்கிழமை இரவு 8 மணி முதல் 9 மணி வரையில் சனிஹோரையில் ஹனுமன் சாலிசா மந்திர பாராயணமோ அல்லது சனி காயத்ரி மந்திர பாராயணமோ செய்ய வேண்டும். அல்லது நவக்கிரக சாந்தி செய்து கொள்வதும் நல்ல பலனை கொடுக்கும் என்று புரிந்து கொள்ளலாம். இந்த ராசிக்காரர்களில் சிலருக்கு அரசாங்க உத்தியோகமும் சிலருக்கு கல்வியில் ஏற்றமும் இருக்கும். மேலும் இந்த குரு பார்வை இந்த ராசிக்கு விழுவதால் சிலருக்கு பட்டப்படிப்பிலே மிகப்பெரிய வெற்றியை காண்பார்கள். வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய yogangal பலருக்கு ஏற்படும். தனியாக தொழில் தொடங்குவது, அதுபோல பங்கு மார்க்கெட்டில் நல்ல வெற்றியும் காணலாம். மற்றபடி அதிலெல்லாம் அவங்களுக்கு நல்ல yogangal இருக்கும். இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனமாக பார்த்துக்க வேண்டியது, 5ஆம் இடத்துல சனி இருக்கிறது சில பாதிப்புகளை, அதாவது புத்திர சோகங்களை கொடுக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதை மட்டும் நம்ம கவனமாக எச்சரிக்கையாக இருந்துக்கிற வேண்டியது. மற்றபடி இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் விவசாயம், அதுபோல் சொந்த தொழில், சுய தொழில் செய்பவர்கள், பிசினஸ் பண்ணுறவங்க, இதுபோல் எல்லா வகையான அந்த காரியங்களும் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும்ன்றதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. முன்பே நான் கூறியதைப் போல இந்த திருமண தடை, வெகு நாட்களாக திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு இந்த வரும் குரு பெயர்ச்சிக்கு முன்பு, அதாவது இந்த ஜூன் மாதத்திற்கு முன்பே இவர்களில் பலருக்கு, இந்த விருச்சிக ராசிக்காரர்களில் பலருக்கு திருமண யோகமும், அப்படி திருமணம் ஆகி புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு, வெகு நாட்களாக புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர யோகமும் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது தவிர பலவிதமான நன்மைகளும் நடக்கும், எல்லாவித நன்மைகளும் நடக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே இந்த ராசிக்காரர்கள் தைரியமாக எல்லா காரியங்களிலும் இறங்கி வெற்றி கொள்ளலாம் என்று குறிப்பிட்டு சொல்லலாம். நேர்களே, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் கூறிய தீய பலன்கள் ஏதும் நடக்காமல் நல்ல பலன்களே நடக்க வேண்டும் என்று நானும் உங்களுக்காக இறைவனை பிரார்த்திக்கிறேன். எல்லா நலமும் வளமும் பெற்று இன்பமுடன் வாழ உங்களை ஆசீர்வதித்து அடுத்த ராசி பலனில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகன். நன்றி, வணக்கம்.